நான் உங்ககிட்ட ஒரு ரிக்வெஸ்ட் வச்சுக்கிறேன் மக்களே, நீங்க யாரும் உங்களுடைய வாக்கை வந்து சீரழிச்சிடாதீங்க. இஷாக் ரஹ்மான் என்பவர் அப்படின்னு சொல்லும் பொழுதே அந்த ஊர் மக்கள் எல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா கூக்குரலிட ஆரம்பிச்சுட்டாங்க. இஷாக் ரஹ்மான் மேல கோவமா இல்லையான்னு தெரியல.
நான் கேள்விப்பட்டேன், எம்பி வந்து சொன்னாராம், பேர் சொல்ல உங்களுக்கு தெரியும் தானே, எல்லா இடத்திலையும் வந்து சொன்னாராம், போக வேண்டாம், போக வேண்டாம், போக வேண்டாம், இந்த கூட்டத்தை பகிஷ்கரியுங்கள்.
ஆயிரம் வருட காலம் இருக்குங்க நம்ம நாட்டினுடைய முஸ்லிம்களினுடைய வரலாறு. ஒரு நாளுமே முஸ்லிம்கள் இந்த நாட்டை வந்து பிரிங்க, இந்த நாட்டுல பிரச்சனையை வந்து ஏற்படுத்தினது இல்லை. ஆனா பிரச்சனையை ஏற்படுத்த வச்சது யாரு?
கோட்டாபையுடைய பலத்தை அதிகாரத்தை அதிகரிப்பதற்காக நமது வாக்களால் சென்ற இஷாக் ரஹ்மான் கை உயர்த்தினார் என்றால் அவரை நாம் மன்னிக்க முடியுமா என்று நான் கேட்கிறேன்.
அப்படிப்பட்ட டைம்ல இருபதாவது சீர்திருத்தம் வரும்பொழுது முஸ்லிம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உள்ள ஆறு பேரு, அதுல ஒருத்தர் வந்து நம்மளோட ஊரை சேர்ந்தவங்க, நம்மளுடைய மாவட்டத்தை சேர்ந்தவங்க, அவரும் போய் சேர்ந்து
கட்சியுடைய இந்த மாவட்ட தலைவராக ஏ ஆர் எம் தாரிக் அவர்களை நமது கட்சி அடையாளப்படுத்தி இருக்கிறது.
அவங்க இனி வரப்போற ஜனாதிபதி தேர்தலை வந்து நிராகரிக்கப்படணும் அப்படிங்கிற.
அதிகாரத்தை அதிகரிப்பதற்காக நமது வாக்களால் சென்ற இஷாக் ரஹ்மான் கை உயர்த்தினார் என்றால்.
அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோன், welcome to C G C talk show. This is me Fathima Rinosa. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி நம்ம நாட்டினுடைய அடுத்த ஜனாதிபதி யார் அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ண போறோம். ஸோ அந்த முடிவு பண்ற அந்த பெரிய ஒரு திருவிழா அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த திருவிழாவுக்காக மிக முக்கியமாக முப்பத்தி எட்டு வேட்பாளர்கள் வந்து போட்டியிடுறாங்க. அதுல இப்ப பிரசாரம் செஞ்சிட்டு இருக்கிறவங்க ஒரு நான்கு இல்லைன்னா அஞ்சு பேர் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில எஸ்ஜேபியாக இருக்கட்டும், என்பிபியாக இருக்கட்டும், எஸ்எல்பிபியாக இருக்கட்டும், என்ன கட்சியாக இருந்தாலும் அவங்களுடைய பிரசாரங்கள் ரொம்ப மும்முரமாக போயிட்டு இருக்கு. நான் இன்னைக்கே கொடுக்க போற பிரசாரம் எந்த கட்சியினுடையது அப்படின்னு பார்த்தாக்கா, சமகி ஜனபலவேகிய எதிர்கட்சி சஜித் பிரேமதாஸ் அவர்கள் வேட்பாளராக இருக்காங்க. அவங்க வந்து ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு மூன்று நான்கு மீட்டிங் வந்து வைக்கிறாங்க ஒவ்வொரு ஊர்களையும். ஸோ இந்த டைம்ல நான் எடுத்திருக்கிற மீட்டிங் அனுராதபுரம் மாவட்டம் நாச்சியாதீவுல நடந்தது. ஐ மீன் அது எங்களுடைய ஊர்ல நடந்தது. அந்த கூட்டத்துல நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுன ரணதுங்க அவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர் ரிஷாட் பதியுதீன் அவர்கள், அனுராதபுரம் மாவட்டத்தினுடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சந்திராணி அவர்கள், இப்படி நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க. சஜித் பிரேமதாஸ் அவர்கள் வந்திருந்தாங்க. இந்த கூட்டத்துல ஏசிஎம்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ரிஷாட் பதியுதீன் அவர்கள் எங்களுடைய ஊர் நாச்சியாதீவுல போய் என்ன பேசினார் அப்படிங்கிறத சமரியா நீங்க கேட்பீங்க. பட் நான் வந்து அவர் பேசினதுல ஹைலைட் அப்படியே எடுத்து கொடுத்துருக்கேன். அவர் மெயினா சொன்ன விஷயம் என்னன்னா, இஷாக் ரஹ்மான் அவர்கள் வந்து எங்களோட இருந்தவர், இப்ப அவர் அந்த சைடுக்கு போயிட்டாரு. அவர் எல்லா இடத்துலயும் சொல்லி வச்சிருக்காரு, நீங்க இவங்களுக்கு ஓட் போடாதீங்க அப்படின்ட்டு, தயவு செஞ்சு அதை கேட்காதீங்க அப்படிங்கிற மாதிரி.
ரிஷாட் பதியுதீன் அவர்களுடைய பேச்சிலிருந்து பார்க்கக்கூடியதாக இருந்தது. சரி, அவர் ரொம்ப உளப்பூர்வமாக பேசியிருந்தாங்க ரிஷாட் அவர்கள். வாங்க பார்க்கலாம். ரிஷாட் பதியுதீன் அவர்கள் பேசும்பொழுது அவருக்கு நல்லா தெரியும் இந்த ஊர்ல யாருக்கு அதிகமாக சப்போர்ட் இருக்குன்னு சொல்லிட்டு, யாருக்கு ஓட் பண்ணக்கூடாது நீங்க அப்படிங்கிறத டார்கெட் பண்ணி அவர் சொன்ன விஷயம், நம்ம நாட்டுல கொரோனாவுக்கு அப்புறமா முஸ்லிம்களினுடைய ஜனாசாக்கள் வந்து எரிக்கப்பட்டது. எரிக்கப்பட்ட பொழுது எந்த ஒரு நாட்டிலையும் அப்படி நடக்கல. ஆனா இந்த நாட்டினுடைய வரலாற்றிலேயே ஆயிரம் வருஷம் தான் போனாலும் இந்த நாட்டினுடைய வரலாற்றிலேயே மறக்க முடியாத ஒரு கொடுங்கோல் ஆட்சியாளன் கோட்டாபய ராஜபக்ஷ அவர்கள் அப்படிங்கிற மாதிரி ஸ்டார்ட் பண்ணியிருந்தாரு.
அதல பாதாளத்துக்கு கொண்டு போய் விட்டார்கள். கோட்டாபே ராஜபக்ச என்கின்ற ஒரு கொடுங்கோல் ஆட்சியாளர் இந்த நாட்டுக்கு வந்து செய்த அநியாயங்களை நான் சொல்ல வேண்டியதில்லை. என்னை போல பலரை அநியாயமாக சிறையிலே அடைத்த வரலாறு உங்களுக்கு தெரியும். அதே போல எங்களுடைய மையத்துக்களை கூட, அதாவது கொரோனாவினால் மரணித்த மையத்துக்களை கூட எங்களுடைய மார்க்கப்படி அடக்கம் செய்வதற்கு அவர்கள் அனுமதிக்கவில்லை. உலகத்திலே இருக்கின்ற எல்லா நாடுகளும் மரணித்தவர்களை குடும்பம் விரும்பினால் அடக்கலாம் அல்லது எரிக்கலாம், அது குடும்பத்தின் முடிவு என்று W H O நிறுவனம் சொல்லியும், வேர்ல்ட் சுகாதார அதாவது உலக சுகாதார நிறுவனம் சொல்லியும், இந்த நாட்டிலே மட்டும் மிக மோசமாக ஒரு கொடுங்கோலனாக அந்த ஆட்சியாளராக இருந்த கோட்டாபே ராஜபக்ச அவ்வாறான ஒரு மோசமான செயலை செய்தார்.
நூத்தி நாற்பத்தி நாலு சீட்டை வச்சுட்டு கோட்டாபய ராஜபக்ஷ அவர்கள் இருக்கிற அதிகாரம் போதாம இன்னும் இன்னும் தனக்கு அதிகாரம் வேணும்னு அவர் இஷ்டப்படி நடந்துக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ரிஷாட் பேசியிருந்தாங்க.
அன்பு சகோதரர்களே, தாய்மார்களே, நூத்தி நாற்பத்தி நாலு எம்பிமார் தான் கோட்டாபேக்கு இந்த நாட்டு மக்கள் கொடுத்தார்கள். அந்த கோட்டாபே நூத்தி நாற்பத்தி நாலை வைத்துக் கொண்டு தனக்கு இருக்கின்ற அதிகாரம் போதாது, இன்னும் தனது அதிகாரத்தை கூட்ட வேண்டும், நான் நினைத்ததையெல்லாம் செய்ய வேண்டும், மையத்துக்களை எரித்தால் என்ன, இன்னொரு அநியாயம் செய்தால் என்ன, விரும்பியவர்களை சிறையில் அடைத்தால் என்ன, என்னை யாரும் கேட்கக்கூடாது, எனக்கு இருக்கின்ற அதிகாரத்தை இன்னும் அதிகரிக்க வேண்டும் என்று ஆறு எம்பிமாரை தேடினார். ஆறு எம்பிமாரை தேடினார். ஏன்? நூத்தி நாற்பத்தி நாலை நூத்தி ஐம்பதாக ஆக்கினால் தான் தனக்கு தேவையான சட்டங்களை மாற்ற முடியும். இந்த நாட்டு மக்கள் அவ்வாறு பொய் சொல்லியும் இனவாதம் பேசியும் மதவாதம் பேசியும் பொய்யான வாக்குறுதி சொல்லியும் ஈஸ்டர் தாக்குதலை பயன்படுத்தி இல்லாத பொல்லாத பொய்களை சொல்லி வாக்கு கேட்ட பொழுதும் நூத்தி நாற்பத்தி நாலு பேரை தான் கோட்டாபே ராஜபக்சவுக்கு கொடுத்தார்.
அப்படிப்பட்ட டைம்ல இருபதாவது சீர்திருத்தம் வரும்பொழுது முஸ்லீம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உள்ள ஆறு பேரு, அதுல ஒருத்தர் வந்து நம்மளோட ஊரை சேர்ந்தவங்க, நம்மளுடைய மாவட்டத்தை சேர்ந்தவங்க, அவரும் போய் சேர்ந்து கோட்டாவோட போய் நின்னாரு அப்படின்னும். அப்ப இப்பதான் அவர் விஷயத்துக்கு வர்றாரு.
அந்த ஆறு பேர் தேவைப்பட்ட பொழுது ஆறு அல்ல நாங்கள் ஏழு பேர் வருகிறோம் என்று எமது முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்கள், இந்த ஊரைச் சேர்ந்த இந்த மாவட்டத்தைச் சேர்ந்த முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினரும் சேர்ந்து போய் கோட்டாபேக்கு கைதூக்கி அந்த அநியாயத்தை செய்ததை நீங்கள் மறக்க மாட்டீர்கள்.
ஆயிரம் வருட காலம் இருக்குங்க நம்ம நாட்டினுடைய முஸ்லிம்களினுடைய வரலாறு. ஒரு நாளுமே முஸ்லிம்கள் இந்த நாட்டை வந்து பிரிங்க, இந்த நாட்டுல பிரச்சனையை வந்து ஏற்படுத்தினது இல்ல. ஆனா பிரச்சனையை ஏற்படுத்த வச்சது யாரு? கோட்டாபய ராஜபக்ஷ அவர்களுடைய அரசாங்கம் அப்படின்னும்.
அவ்வாறான ஒரு மோசமான செயல் என்பது இந்த நாட்டின் வரலாற்றிலே மன்னிக்க முடியாத குற்றங்களில் ஒன்றாகும். இந்த நாட்டு வரலாறு எழுதப்படுகின்ற பொழுது ஆயிரம் வருஷங்கள் முஸ்லிம் சமூகம் இந்த நாட்டிலே வாழ்ந்திருக்கிறது. இந்த நாட்டிலே முஸ்லிம் சமூகம் ஒருபோதும் நாட்டை பிரிக்குமாறு கோரவில்லை. ஜேவிபி போன்றவர்கள் சிங்கள இளைஞர்கள் ஆயுதம் தூக்கி இந்த நாட்டிலே அநியாயம் செய்தார்கள். பஸ்களை எரித்தார்கள், வீடுகளை எரித்தார்கள், கொலை செய்தார்கள். அவ்வாறு செய்த பொழுதும் முஸ்லிம் இளைஞர்கள் அந்த ஆயுததாரிகளோடு, சிங்கள சகோதர ஆயுததாரிகளோடு சேர்ந்து போராடவில்லை. அதே போலதான் வடகிழக்கிலே வாழுகின்ற முஸ்லிம் தமிழ் மக்கள் மத்தியிலே ஒன்றாக வாழ்ந்த பொழுதும் அங்கு பல ஆயுத குழுக்கள் உருவாகிய பொழுது அந்த குழுக்களிலும் முஸ்லிம் இளைஞர்கள் போய் சேர்ந்து இந்த விஷயங்களிலே சம்பந்தப்படவில்லை.
இந்த நாட்டுல மிகவும் ஒத்துமையாக வாழ்ந்த சமூகத்துக்குள்ள இவங்க வந்து என்ன செஞ்சாங்க? நாங்க முஸ்லிம்கள் நினைச்சாலும் மன்னிக்க முடியாத அளவுக்கு இவங்க செஞ்ச குற்றம் தான் ஜனாசாக்களை வந்து எரிச்சது அப்படின்னு ரொம்ப இதா பேசியிருந்தாரு.
காலத்திலும் அது மன்னராட்சியாக இருந்தால் என்ன, அதன் பின்னர் நடந்த பிரிட்டிஷ் ஆட்சி வரை இருந்த ஆட்சியாளர்கள் நாட்டு பற்றோடு இந்த முஸ்லிம் சமூகம் வாழ்ந்திருக்கிறது. இந்த முஸ்லிம் சமூகம் நாட்டுக்கு விரோதமான எந்த வேலையும் செய்த வரலாறு கிடையாது. அவ்வாறு வாழ்ந்த சமூகம் மத்தியிலே அநியாயமாக எங்களால் மன்னிக்க முடியாத குற்றமான மையத்தை எரித்த ஒரு கொடுங்கோலன், அதாவது ஆட்சியாளராக இந்த நாட்டுக்கு வந்து சென்றால் என்றால் அது இந்த கோட்டாபே ராஜபக்ச மட்டும் என்ற வரலாறு இன்றல்ல, இன்னும் ஆயிரம் ஆயிரம் வருஷங்களுக்கு எழுதப்பட்ட வரலாறு.
எனவே அன்னைக்கு அவரோட சேர்ந்துட்டு இருந்த அந்த கூட்டத்தோட இன்னைக்கும் போய் சேர்ந்திருக்காங்க இல்லையா, அவங்க இனி வரப்போற ஜனாதிபதி தேர்தலை வந்து நிராகரிக்கப்படணும் அப்படிங்கிறத நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்னாரு.
எனவே அந்த கொடியவனுக்கு மையத்தை எரிக்கின்ற பொழுது யாரெல்லாம் ஆதரவு கொடுத்தார்களோ அவர்கள் இந்த சமூகத்தால் எதிர்கால தேர்தலிலே நிராகரிக்கப்பட வேண்டும். அதற்கு நீங்கள் எல்லோரும் ஒன்றுபட்டு உழைக்க வேண்டும் என்று நான் உங்களிடத்திலே வேண்டுகோள் விடுக்கின்றேன்.
அப்படி இருக்கிற பட்சத்துல இந்த மக்கள் எல்லாம் சேர்ந்து நமக்கு ஓட் தந்தாங்களே, இந்த மக்களுக்கு நம்ம வந்து துரோகம் செய்யக்கூடாது என்று அவர் நினைக்கல. அவர் என்று யாரை சொன்னார்னு உங்களுக்கு தெரியும்ல அப்படின்னு சொன்னாரு. தாரிக் அவர்கள், ஏஆர்எம் தாரிக் அப்படிங்கிறது வந்து நாச்சியாதீவினுடைய பள்ளி பரிபாலன சபை தலைவர், வர்த்தகராக இருக்காங்க. ஸோ அவங்க ஏனைய சில கட்சி தலைவர்கள் எல்லாம் சேர்ந்து அனுராதபுரியில் இருக்கக்கூடிய ஹாலில் வந்து மீட் பண்ணி யாருக்கு வந்து வாக்களிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து சொல்லியிருக்காங்க போல. அப்பதான் அவர் இஷாக் ரஹ்மான் அவர்களை பத்தி பேசியிருந்தாரு.
நாங்கள் தாரிக் ஹாஜியாரோடு சேர்ந்து இங்கிருக்கின்ற எஸ்ஜேபி, எஸ்எல்எம்சி, ஏசிஎம்சி, அதாவது எல்லா முஸ்லிம் மெம்பர்மாரை வேட்பாளர்களை அழைத்து நாங்கள் அண்மையிலே தாரிக் ஹாஜியார் தலைமையிலே சிடிசி ஹாலிலே கூட்டம் கூடினோம். அவர்கள் சொன்னார்கள், நாம் சஜித் பிரேமதாசாவுடைய வெற்றியிலே இந்த முஸ்லிம் சமூகம் பின்னால் இருக்கின்றது என்ற ஒரு செய்தியை சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. ஏன் நாங்கள் உருவாக்கிய எம்பி, நமது மக்களுடைய தியாகத்தால் வந்த எம்பி, நமது கட்சியின் கட்சிக்கு கிடைத்த கோட்டா, அந்த கோட்டா அதே போல எமது கட்சிக்காரர்கள் மட்டுமல்லாமல் இந்த மாவட்டத்திலே வாழுகின்ற எஸ்ஜேபி காரர்கள், அதே போல சிங்கள தமிழ் முஸ்லிம் மக்கள் ஒன்றுபட்டு வாக்களித்து ஒரு இஸ்லாமியனை இந்த மாவட்டத்திலே முதலாவது இடத்துக்கு கொடுத்து இந்த சமூகத்திற்கு ஒரு அந்தஸ்தை கொடுத்த இந்த மாவட்ட மக்களுக்கு நாங்கள் ஒருபோதும் துரோகம் செய்யக்கூடாது. எனவே இந்த மாவட்ட மக்கள் சார்பிலே முஸ்லிம் சமூகம் ஒன்றுபட்டு சஜித் பிரேமதாசாவுடைய வெற்றிக்காக நாங்கள் உழைக்க தயாராக இருக்கின்றோம் என்ற ஒரு செய்தியை சொல்வதற்காக இவ்வாறான ஒரு கூட்டத்தை
அதுக்கப்புறம் தான் தாரிக் பிரதர் அவங்க என்ன பண்ணாங்கன்னாக்கா, சரி ஓகே, நீங்க உங்களுடைய கட்சி சார்பாக, சஜித் அவர்களுடைய கட்சி சார்பாக நாச்சியாதீவில் ஒரு பிரம்மாண்ட கூட்டத்தை நடத்தி இந்த விஷயத்தை சொல்லுங்க மக்கள் கிட்டன்னு சொல்லவும் தான் நாங்க இப்படி ஒரு கூட்டத்தை வந்து ஏற்பாடு செஞ்சோம் அப்படிங்கிற மாதிரி ரிஷாட் அவர்கள் பேசியிருந்தாங்க.
இவ்வாறான ஒரு கூட்டத்தை அதுவும் இந்த நாச்சாதீவிலே ஏற்பாடு செய்யுங்கள் என்று கேட்டார்கள். அந்த அடிப்படையிலே தான் அல்ஹம்துலில்லாஹ் எல்லோருடைய ஒற்றுமையோடு
இஷாக் ரஹ்மான் வந்து சொன்னாராம், அதாவது இவர் பேர் சொல்லல, உங்களுக்கு தெரியும் தானே யாருன்னு சொல்லிட்டு இவர் சொல்றாரு. எங்களை எங்களுடைய மீட்டிங் நடக்க போகுதுன்னு அவருக்கு தெரிஞ்சு அவர் வந்து சொன்னாராமா, யாரும் இந்த கூட்டத்துக்கு போகாதீங்கன்னு சொன்னாராமா அப்படின்ற மாதிரி இவர் சொல்லியிருந்தாரு.
நான் கேள்விப்பட்டேன், எம்பி வந்து சொன்னாராம், பேர் சொல்ல உங்களுக்கு தெரியும் தானே, எல்லா இடத்திலையும் வந்து சொன்னாராம், போக வேண்டாம், போக வேண்டாம், போக வேண்டாம், இந்த கூட்டத்தை பகிஷ்கரியுங்கள் என்று ஊர் ஊராக போய் சொன்னதாக நான் கேள்விப்பட்டேன். ஒரு பள்ளிவாசலிலே இருக்கின்ற ஒருவர் சொன்னார், ஒரு பள்ளிவாசலிலே இருக்கின்ற ஒருவர் சொன்னார், சார் இந்த காட்டகஸ்திலே அங்க இங்க எல்லாம் வந்து சொல்லுகிறார்கள், ஏன் தந்த இருபது லட்சம் பள்ளிக்கு தந்த காசு நிப்பாட்டப்பட்டுவிடும், நீங்கள் இந்த கூட்டத்துக்கு பஸ் வந்தால் அவர்களை மக்கள் பஸ்ஸை எம்டியாக திருப்பி அனுப்புங்கள் என்று சொல்லிக் கொண்டு தெரிகிறார்கள்.
நம்மளுடைய சமூகம் வந்து அஞ்சு பத்துக்கு சோரம் போக மாட்டாங்க. ஆயிரம் வருஷமாக இருக்கிற சமூகம், மதப்பட்டுள்ள சமூகம், நாட்டுப்பட்டுள்ள சமூகம். அப்போ அவங்க அந்த மாதிரியான ஆட்கள் வந்து ரோடு போட்டு தராங்க, பள்ளி கட்டி தராங்க, அபிவிருத்தி பணிகளை செய்யறாங்கிறதுக்காக ஆஹ் நாம வந்து துரோகம் செஞ்சிட மாட்டோம்ல, நமக்கு தெரியும் இல்லையா நல்லது எது கெட்டதுன்னு சொல்லி அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாரு.
சொன்னார். எனக்கு தெரியும், நமது மக்கள் அஞ்சு பத்துக்கு சோரம் போகின்ற சமூகம் அல்ல. நான் ஏற்கனவே சொன்னேன், ஆயிரம் வருடம் வரலாறு உள்ள ஒரு சமூகம், நாட்டு பற்றோடு வாழ்ந்த ஒரு சமூகம், நாட்டுடைய அழிவுக்கு அது இந்த நாட்டிலே உள்ள மனித உயிர் அழிவுக்கோ அல்லது சொத்து அழிவுக்கோ நாட்டை நாசமாக்குகின்ற எந்த விஷயத்திலும் முஸ்லிம் சமூகம் தலைமை தாங்கி அல்லது முஸ்லிம் சமூக தலைமைகளுடைய அங்கீகாரத்தோடு முஸ்லிம் சமூகம் செய்த வரலாறு கிடையாது. எனவே இந்த சமூகம் நாம் தருகின்ற இருபது லட்சத்துக்காக, ஐம்பது லட்சத்துக்காக அல்லது போடுகின்ற பாதைக்காக அல்லது செய்கின்ற சின்ன சின்ன உதவிக்காக நமது வாக்குகளை ஏமாந்து நாம் சோரம் போய் கூட சோரம் போய்விட கூடாது என்ப செய்தியை சொல்லுவதற்காகத்தான் உங்களை இந்த மண்ணுக்கு நாங்கள் அழைத்திருக்கிறோம்.
நான் உங்ககிட்ட ஒரு ரிக்வெஸ்ட் வச்சுக்கிறேன் மக்களே, நீங்க யாரும் உங்களுடைய வாக்கை வந்து சீரழிச்சிடாதீங்க. இஷாக் ரஹ்மான் என்பவர் அப்படின்னு சொல்லும் பொழுதே அந்த ஊர் மக்கள் எல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா கூக்குரலிட ஆரம்பிச்சுட்டாங்க. இஷாக் ரஹ்மான் மேல கோவமா இல்லையான்னு தெரியல. அதுக்கப்புறம் சொன்னது என்னன்னா, ஓட் போடுங்க, யாருக்கு போடுங்க அப்படிங்கறத நீங்க தீர்மானிக்குங்கிற மாதிரி சில விஷயங்கள் சொல்லியிருந்தாரு.
உங்களிடத்திலே வேண்டிக் கொள்வதெல்லாம், நீங்கள் யாரும் உங்களுடைய வாக்களை சீரழித்து விடாதீர்கள். இஷாக் ரஹ்மான் என்கின்ற ஒருவர் பாராளும் பாராளுமன்றத்துக்கு வேட்பாளராக போடப்பட்டது எங்களுடைய கட்சி சார்பாக. ஆனால் கடந்த காலங்களிலே என் மீது பொய்யான அபாண்டங்கள் சுமத்தப்பட்ட வரலாறு உங்களுக்கு தெரியும். இன்று நளின், மதவாச்சியில் இருக்கின்ற நளின் என்கின்ற மாகாண சபை உறுப்பினர், முன்னாள் உறுப்பினர் சொன்னார், அவர் அவரிடம் போய் சொன்னாராம், நான் ஏசிஎம்சிக்காரன் என்று சிங்கள மக்கள் மத்தியிலே சொல்லிவிடாதீர்கள். அதே போல அருகில் இருந்த ஒரு முஸ்லிம் ஒரு ஆள் சொன்னார், முஸ்லிம் மக்களிடத்திலே ஏசிஎம்சி சொன்னால் பரவாயில்லை, சிங்கள மக்களுக்கு தெரியாமல் இருந்தால் தான் வாக்களிப்பார்கள் என்று. இவ்வாறு ஒவ்வொரு கட்டத்துக்கேற்ப தன்னை மாற்றிக்கொண்டு வாக்கு தேடி ஏதோ உங்களுடைய துவாக்களும் உங்களுடைய ஒற்றுமையால் ரெண்டு முறை பாராளுமன்றத்துக்கு நீங்கள் அனுப்பியிருக்கிறீர்கள். ஆனால் இந்த மக்களிடத்திலே கேட்டு இவ்வாறான ஒரு முடிவை எடுத்திருந்தால் நியாயம். நமது கட்சி சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவா அல்லது வேறு யாருக்கும் ஆதரவா என்பதை மாவட்டம் மாவட்டமாக போய் மக்களுடைய ஆதரவாவுடைய கருத்துக்களை உள்வாங்கித்தான் இந்த முடிவை நாங்கள் எடுத்தோம்.
எப்ப இஷாக் ரஹ்மான் கோட்டாவோட சேர்ந்து அவருடைய இதுக்கு வந்து கை தூக்கினாரோ, நாலு வருஷமாக எங்களுடைய எந்த கட்சி கூட்டத்துக்கும் நாங்கள் அவரை கூப்பிடல அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு.
இஷாக் ரஹ்மான் அவர்கள் செய்தது தவறு. அந்த தவறை அவர் கோட்டாபே ராஜபக்ச என்கின்ற ஒரு கொடுங்கோலனுடைய கையை பலப்படுத்தியதிலிருந்து இந்த கட்சி எந்த கூட்டத்திற்கும் இந்த நாலு வருஷமாக அவரை நாங்கள் அழைக்கவே இல்லை. இருந்துவிட்டு போகட்டும், இனிமேல் இவருக்கு இந்த கட்சியிலே எந்த ஒரு இடத்தையும் நாம் கொடுப்பதில்லை என்பதிலே நமது கட்சி ஒரு நாங்கள் கவனமாக இருந்தோம்.
மக்களே, நீங்க அவர் சொல்ற வேட்பாளருக்கு நீங்க வந்து வாக்களிச்சிடாதீங்க. அப்படி வாக்களிச்சீங்கன்னா அது அநியாயமான வாக்குகளா போயிரும். இஷாக் ரஹ்மானை மட்டும் நம்பவே நம்பிறாங்கிற மாதிரி ரிஷாட் பதியுதீன் பேசியிருந்தாரு.
சகோதரர்களே, யாராவது இந்த சமூகம் சார்பாக யாராவது நீங்கள் அவர் சொல்லுகின்ற வேட்பாளருக்கு வாக்களிப்பீர்களாக இருந்தால் அந்த வாக்கள் அநியாயமான வாக்கள் என்று இந்த போட்டியிலே சஜித் பிரேமதாச அவர்கள்தான் முதலாவதாக இந்த முப்பத்தெட்டு பேரிலும் முதலாவது இடத்திலே அல்ஹம்துலில்லாஹ் சிங்கள தமிழ் முஸ்லிம் மக்களுடைய வாக்களால் அவர் இருக்கிறார். அதே போல நான் கிழக்குக்கு அழைத்து சென்றோம், அங்கு மக்கள் வெள்ளம். மலையக பகுதியிலே திகாம்பரம், ராதாகிருஷ்ணன், மனோ கணேசன் எல்லோரும் அவரோடு சேர்ந்திருக்கிறார்கள். ரவுப் ஹக்கீம் அவர்கள், நாங்கள் உட்பட எல்லா முஸ்லிம் தலைமைகளும் என்று அவரோடு இருக்கிறார்கள்.
ஜனாசாவை வந்து எரிச்சு நம்ம நாட்டில் முஸ்லிம்களை வந்து சீரழிச்சு கோட்டாபய ராஜபக்ஷக்கு சப்போர்ட் பண்ண இஷாக் ரஹ்மான் அவர்களை நம்ம வந்து மன்னிக்கவே கூடாது அப்படிங்கிற மாதிரி ரிஷாட் பதியுதீன் சொல்லியிருந்தாரு.
முஸ்லிம் கட்சிகளுடைய வாக்களால் வந்த ஒரு சிலர் சென்று கொண்டு தங்களால் முழு வாக்கும் பெற்றுக் கொடுப்போம் என்று பேசுகிறார். எனவே அன்பு சகோதரர்களே, இந்த சமூகத்திடத்திலே அன்பாக நான் வேண்டிக் கொள்வது, அவர்கள் செய்த தவறை அங்கீகரித்து விடாதீர்கள். மையத்து நம்முடைய உம்மாவுடைய, நம்முடைய தாய் தந்தையுடைய, நமது பிள்ளைகளுடைய மையத்துக்கள் எரிக்கப்படுகின்ற பொழுது நம்மால் நிம்மதியாக தூங்க முடியுமா என்று நான் கேட்கின்றேன். அதை ஜீரணிக்க முடியுமா என்று கேட்கின்றேன். அவ்வாறான ஒரு கொடுமையை கோட்டாபே செய்து கொண்டிருக்கின்ற பொழுது கோட்டாபேயுடைய பலத்தை, அதிகாரத்தை அதிகரிப்பதற்காக நமது வாக்களால் சென்ற இஷாக் ரஹ்மான் கை உயர்த்தினார் என்றால் அவரை நாம் மன்னிக்க முடியுமா என்று நான் கேட்கின்றேன்.
அவர் ரோட்டு போடுறாரு, பாடசாலை கட்டி கொடுக்குறாரு, மஸ்ஜித் கட்டி கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லவும் தான் நாங்களும் எங்களுடைய கட்சி சார்பாக அவருக்கு ஒரு சான்ஸ் ஃபர்ஸ்ட் டைம் கொடுத்தோம், ரெண்டாவது தடவையும் கொடுத்தோம். ஆனா இதுக்கப்புறம் நாங்க வந்து அவருக்கு வாய்ப்புகளை கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி இஷாக் ரஹ்மான சாடி பேசியிருந்தாரு.
அவ்வாறானவர்களுக்கு பின்னால் சென்று விடாதீர்கள். அவர் ரோட்டு போடத்தான் வேண்டும், பள்ளிக்கு பணம் தரத்தான் வேண்டும், மதரசாவுக்கு பணம் தரத்தான் வேண்டும், அவர் எல்லா நமது பிரதேசத்தை அபிவிருத்தி செய்ய வேண்டும். அந்த ஒப்பந்தத்திலே தான் அவருக்கு நாங்கள் முதலாவது முறையும் பாராளுமன்ற ஆசனம் அவர் கேட்பதற்கு இடம் கொடுத்தோம். இரண்டாவது முறையும் நாங்கள் கொடுத்தோம். முதலாவது முறை நான் அமைச்சராக இருந்த பொழுது அதிகமான நிதியை அவரினூடாக இந்த பிரதேசங்களுக்கு வழங்கினேன். எனவே அன்பு சகோதரர்களே, நண்பர்களே, வந்திருக்கின்ற ஒவ்வொருவற்றையும் வேண்டிக் கொள்வது, வீடு வீடாக செல்லுங்கள். வீடு வீடாக சென்று சஜித் பிரேமதாசாவுடைய வெற்றிக்காக உழைக்குமாறு எமது சமூகம், தமிழ் சமூகம், இந்த மாவட்டத்திலே வாழுகின்ற மக்கள் மத்தியிலே பிரச்சாரத்தை முன்னெடுங்கள். இன்ஷா அல்லாஹ்
எமது கட்சியினுடைய உயர்பீட உறுப்பினராக ஏஆர்எம் தாரிக் அவர்களை வந்து நாங்க சேர்த்து கொண்டிருக்கோம். எதிர்காலத்தில் அவரும் எங்களுடைய கட்சியில பாராளுமன்ற தேர்தலில் வந்து கேட்டார் அப்படின்னு சொன்னாக்கா கண்டிப்பா அவருக்கும் ஒரு எங்களுடைய சப்போர்ட்டை கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி ரிஷாட் பேசியிருந்தாரு.
நமது கட்சியுடைய உயர்பீட உறுப்பினராக, கட்சியுடைய இந்த மாவட்ட தலைவராக ஏ ஆர் எம் தாரிக் அவர்களை நமது கட்சி அடையாளப்படுத்தி இருக்கிறார். அவர் ஒரு நேர்மையானவர், அரசியல் வாதிகளுக்கு உதவி செய்தவர், நேரடியாக அரசியல் செய்யாதவர். நான் அவரை அழைப்பு விடுத்திருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் இந்த தேர்தலிலே சஜித் பிரேமதாசா அவர்கள் ஜனாதிபதியாக வருகின்ற பொழுது, பாராளுமன்றம் கலைக்கப்பட்டு ஒரு பாராளுமன்ற தேர்தல் வருகின்ற பொழுது எமது கட்சி சார்பாக, சமூகம் சார்பாக தாரிக் அவர்களை நாங்கள் வேட்பாளராக நிறுத்தி உங்களுடைய ஒத்துழைப்போடு சஜித் பிரேமதாசாவுடைய அதே போல இருக்கின்ற இந்த வேட்பாளர்கள், முன்னாள் வேட்பாளர்கள், முன்னாள் அமைச்சர்கள், இன்றைய பாராளுமன்ற உறுப்பினர் எல்லோருடைய ஒத்துழைப்போடும் இன்ஷா அல்லாஹ் அதிகபட்ச பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த மாவட்டத்திலே வருவதற்கு நீங்கள் எல்லோரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று அன்பாக வேண்டி இந்த சந்தர்ப்பத்தில்.
அவர் ஒரு நேர்மையான அரசியல்வாதி. ஸோ அவருக்கு வந்து நிறைய ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு ஏஆர்எம் தாரிக் அவர்கள், சொல்லி ஆகணும். எங்களுடைய ஊர்ல மிகப்பெரிய ஒரு வர்த்தகர் அல்ஹாஜ் ஏஆர்எம் தாரிக் அவர்கள் வந்து பள்ளி பரிபாலன சபையினுடைய தலைவராக இருக்காங்க. ஏழை மாணவர்களாக இருக்கட்டும், ஏழை மக்களாக இருக்கட்டும், நோன்பு வந்தாலாக இருக்கட்டும், இல்லைன்னா வந்து நாட்டில் நம்மளுடைய ஊர்ல நாச்சியாதீவில் ஏதாச்சும் மக்களுக்கு வந்து கஷ்டம் வந்தா சரி, இப்படி வரும்பொழுது முதல் முதலாக போய் நிற்கிற அந்த ஏழைகளுக்கு உதவி செய்கிற ஒரு மனிதர், தனவந்தர்களை வந்து ஏஆர்எம் தாரிக் அவர்கள் வந்து இருக்காங்க. ஸோ அவருக்கு வந்து நிறைய சப்போர்ட் இருக்கு எங்களுடைய ஊர்ல. ஸோ இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த கூட்டத்தை வந்து நடத்தியிருக்காங்க. இதுதான் நடந்த விஷயம். இதில் அர்ஜுன ரணதுங்க அவர்கள் பேசியிருந்தாங்க, சஜித் பிரேமதாஸ் அவர்கள் பேசியிருந்தாங்க, இப்படி நிறைய பேர் பேசியிருந்தாங்க. ஆனாலும் ரிஷாட் அவர்கள் பேசினதுக்கு நிறைய வரப்பு வரவேற்பு கிடைச்சிருந்தது ஊர்ல அப்படின்னு வந்து சொல்லிக்க விரும்புறேன். ஸோ நாச்சியாதீவு கூட்டத்தை பத்தி நாம பார்த்துட்டோம். அடுத்தது எந்த கட்சி சம்பந்தமாக நடந்த மீட்டிங்ல யார் பேசினதை நீங்க போடணும், அப்லோட் பண்ணணும் நீங்க நினைச்சீங்க அப்படின்னாக்கா கீழே கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல நாங்க அப்லோட் பண்றோம். நன்றி.
அன்று எவ்வாறு ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாசா அவர்கள் இந்த நாட்டின் ஏழை மக்களின் வாழ்வில் ஒளியேற்றினாரோ, அதே போன்று இன்று இந்த நாட்டின் இளைஞர்களின் இந்த நாட்டின் இளைஞர்களின் தாகமாக இருக்கின்ற சிஸ்டம் சேஞ்ச் என்ற அந்த மந்திரத்தின் யுக புருஷராக இன்று சஜித் பிரேமதாசா அவர்கள் இன்று இந்த பொத்தியில் மண்ணுக்கு வந்திருக்கின்றார். இன்று இந்த நாட்டின் ஒரு யுக புருஷராக இந்த நாட்டின் இளைஞர்கள் எதிர்பார்க்கின்ற ஊழலை ஒழிக்க வேண்டும், இந்த நாட்டிலிருந்து ஊழலை ஒழிக்க வேண்டும், இந்த நாட்டில் அரசியல்வாதிகளுக்கு கொடுக்கின்ற பார் லைசனை நிறுத்த வேண்டும், இந்த நாட்டில் அரசியல்வாதிகள் அனுபவிக்கின்ற கசினோ லைசன்களை நிறுத்த வேண்டும், அரசியல் சலுகைகளை நிறுத்த வேண்டும் என்பதற்காக இன்று அந்த போராட்டத்தை இன்று ஆரம்பித்திருக்கின்றார் எங்களுடைய ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச அவர்கள்.